செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். உயர் மின் கோபுரத்திற்கு இடம் தேர்வு செய்யாத கமிஷனர், மக்கள் முன்னிலையில் தெரிவித்த எம்.பி. கோபிநாத். ஓசூர் மாநகராட்சியில் உள்ள 45 வார்டுகளில் பொதுமக்களின் சேவைகளை மேம்படுத்தும் வகையில் வார்டுதோறும் 2 நாட்கள் சிறப்பு கூட்டங்கள் நடத்தப்பட்டன. 22வது வார்டுக்குட்பட்ட முனீஸ்வரர் நகரில் உள்ள தனியார் மண்டபத்தில் அந்த வார்டு கவுன்சிலரும் மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவருமான மாதேஸ்வரன் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. உதவி கமிஷனர் நாராயணன், உதவி பொறியாளர்கள் அருண் பிரதாப், பிரபாகரன், கோவிந்தராஜ் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் சாலை, தெருவிளக்கு, சாக்கடை கால்வாய், குடிநீர், மழைநீர் வடிகால், திடக்கழிவு மேலாண்மை உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகளை கேட்டு முனீஸ்வரர் நகர், சிவகுமார் நகர், ஆதவன் நகர், அக்ஷயா ஹோம்ஸ், தேவி நகர், சாய் லே அவுட், பூஞ்சோலை நகர் குடியிருப்பு சங்கங்கள் சார்பில் மக்கள் மனு வழங்கினர். அப்போது எம்பி நிதியிலிருந்து உயர் மின்விளக்கு அமைக்க வேண்டுமென மாதேஸ்வரிடம் மக்கள் தெரிவித்தனர். அதனால் அவர் கிருஷ்ணகிரி காங்கிரஸ் எம்பி கோபிநாத்திற்கு போன் செய்தார். அப்போது பேசிய எம்பி, 22வது வார்டில் உயர்மின் கோபுரம் அமைக்க மாநகராட்சி கடிதம் கொடுத்து 3 மாதங்கள் ஆகிறது. கமிஷனர் ஆய்வு செய்து இன்னும் இடத்தை தேர்வு செய்து வழங்கவில்லை என தெரிவித்தார். இதனால் மக்கள் அதிர்ச்சியடைந்தனர்.
இருங்க இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
மாண்புமிகு தமிழக முதல்வர் நடத்தி அந்த பகுதியில் இருக்கின்ற அடி அனைவரும் இந்த கூட்டத்தினுடைய விவாதிக்கப்பட்டு நமக்கு தேவையான அடிப்படை வசதிகளுக்கு நீங்கள் தருகின்ற அந்த மனுக்கள் மீது வருகை தந்திருக்கின்ற அசிஸ்டன்ட் கமிஷனர் அவர்களும் ஏனைய ஜேஇ பிரபாகர் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் அவர்களும் ஏற்கனவே நடந்த.